குழந்தைகளுக்கான குட்டி கதை, நல்ல மனசு. ஒரு சிறிய கிராமத்தில் குட்டி கோழி ஒன்று இருந்தது. அது மிகவும் பரப்பச் சொல்லி எதையுமே நம்பி விடும் பழக்கமுடையது. ஒரு நாள் அது தோட்டத்தில் விளையாடிக் கொண்டிருக்க ஒரு இலை கீழே விழுந்தது. அதை பார்த்த குட்டி கோழி பயந்துவிட்டு, ஆஹா, வானம் விழுந்துவிட்டது என்று ஓடிக்கொண்டே அனைவரிடமும் சொல்ல ஆரம்பித்தது. முதலில் அது முயலை சந்தித்தது. முயல் பயந்துவிட்டு புலியிடம் ஓடிக்கொண்டே சொல்லியது. புலியும் அதை நம்பி காட்டில் எல்லாரிடமும் சொல்லத் தொடங்கியது. இப்படி முழு கிராமமே பயந்து பரபரப்பாக ஓடிக்கொண்டே இருந்தது. அந்த நேரத்தில் ஒரு பெரிய பன்றிக்குட்டி சிரித்துக் கொண்டே கேட்டது, எதுக்கிது பீதிய என்று. குட்டி கோழி இலை விழுந்ததை நினைத்துச் சொல்லியது. பன்றி சிரித்துக்கொண்டே, அது ஒரு இலைதான், வானம் விழுவதில்லை என்று எல்லாருக்கும் புரிய வைத்தது. அப்போது அனைவரும் வெட்கப்பட்டு உண்மையை புரிந்து கொண்டார்கள். கதை போதிக்கும் நெறி: எதையும் நிதானமாக யோசிக்காமல் நம்பிவிடக்கூடாது. உண்மைதான் என்று உறுதியாகத் தெரிந்த பிறகு தான் சொல்ல வேண்டும்.